அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் மாதிரி வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்கள் வழங்குவதற்காக தற்போது ஈரோட்டிலிருந்து நம்முடைய செய்தியாளர் குணசேகரன் தற்போது இணைகிறார். அவரிடம் பேசலாம். குணசேகரன், தற்பொழுது இன்றைய தினம் வாக்கு செலுத்துவதற்கான என்ன மாதிரியான ஏற்பாடுகள் எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் செய்யப்பட்டிருக்கிறது, முழுமையான விவரங்கள்.
நிச்சயமாக பரபரப்பாக உற்று நோக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுடைய வாக்குப்பதிவு என்பது இன்று நடைபெற இருக்கிறது. இதற்கான ஒரு விரிவான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் செய்திருக்கின்றது. குறிப்பாக நான் இருக்கக்கூடிய அந்த ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும்
நிச்சயமாக பரபரப்பாக உற்று நோக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுடைய வாக்குப்பதிவு என்பது இன்று நடைபெற இருக்கிறது. இதற்கான ஒரு விரிவான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் செய்திருக்கின்றது. குறிப்பாக நான் இருக்கக்கூடிய அந்த ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வாக்குச்சாவடிகளுக்கான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளும் நேற்று மாலையே முடித்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று அதிகாலையில் ஐந்து முப்பது மணிக்குள்ளாக அனைத்து வேட்பாளர்களுடைய முகவர்களும் வர வேண்டும் என்று ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதன்படி தேர்தல் ஆணைய அறிவுறுத்தலின் அடிப்படையில் வேட்பாளர்களுடைய முகவர்கள் அனைவருமே இந்த வாக்குச்சாவடிகளுக்கு வந்திருந்தனர். இந்த வேட்பாளர்களுடைய முகவர்களுடைய முன்னிலையில் தான் தற்பொழுது இந்த மாதிரி வாக்குப்பதிவு என்பது நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இரண்டு கட்ட சோதனைக்கு பிறகாகத்தான் இங்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தன. என்ற போதிலும் கூட வேட்பாளர்கள் முகவர்களினுடைய முன்னிலையில் இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களுடைய செயல்பாடுகளை ஒரு முறை இறுதியாக பரிசோதித்ததற்கு பிறகாக இந்த சீல் வைக்கப்பட்டு சரியாக ஏழு மணிக்கு இந்த வாக்குப்பதிவு என்பது தொடங்க இருக்கின்றது. இந்த வாக்குச்சாவடிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும் ஒரு தலைமை வாக்குச்சாவடி அலுவலர், அது மட்டும் இல்லாமல் மூன்று வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் என மொத்தம் ஒரு நான்கு பேர் கொண்ட குழுவாக இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஈரோட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக முப்பத்தி இரண்டு முப்பத்தி ஒரு வாக்காளர்கள் இருக்கிறார்கள். நோட்டாவுடன் சேர்ந்து முப்பத்தி இரண்டு பேர் என்பதால் இரண்டு பேலட் யூனிட்டுகளும் ஒரு கண்ட்ரோல் யூனிட், விவிபேட் ஆகியவை இணைக்கப்பட்டு இந்த தேர்தல் என்பது நடைபெற இருக்கின்றது. தற்பொழுது நாம் நேரடியாகவே பார்க்கலாம். இந்த இடையங்காட்டு வலசு என்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வாக்குச்சாவடியில் வேட்பாளர்களுடைய முகவர்கள் தங்களுடைய வாக்குகளை, அதாவது மாதிரி வாக்குகளை செலுத்தி அதனுடைய அந்த நம்பகத்தன்மையையும் அதனுடைய சோதனையை செய்து அந்த உறுதி செய்ய இருக்கிறார்கள், இது செய்து வருகின்றனர். இது முடிந்ததற்கு பிறகாக தற்பொழுது இது சீல் வைக்கப்பட்டு இந்த வாக்குப்பதிவு என்பது நடைபெற இருக்கின்றது. மொத்தம் இருக்கக்கூடிய இந்த ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு வாக்குச்சாவடிகளிலுமே ஒரு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு வாக்குச்சாவடிகளில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு முழுமையாக, அதாவது வெப் கேமராக்கள் பொருத்தப்பட்டு முழுமையாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. இது நேரடியாக மாவட்ட த தேர்தல் அதிகாரி, அதே போன்று மாநில த தலைமை தேர்தல் அதிகாரி என அதிகாரிகள் நேரடியாகவே அங்கு நடைபெறக்கூடிய இந்த வாக்குப்பதிவை முழுமையாக கண்காணிப்பதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இங்கு வந்து வந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள் வந்து செல்வதற்கு எளிதாக சாய்தளம், அதே போன்று குடிநீர் வசதி, கழிவறை வசதி உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் ஏற்கனவே செய்யப்பட்டிருந்தன. அந்த அது முழுமையாக அந்த முடிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் தான் தற்பொழுது இந்த ஏற்பாடுகளின் அடிப்படையில் செய்யப்பட்டு வருகின்றன. இது மட்டும் இல்லாமல் சரியாக ஏழு மணிக்கு இந்த வாக்குப்பதிவு தொடங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் தற்போது இந்த மாதிரி வாக்குப்பதிவு. இப்போ என்ன மாதிரியான ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருக்காங்க? நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தீங்க? இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐந்து மணிக்கே நாங்கள்லாம் இங்கே வந்துட்டோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணி ஓட்டு ஒவ்வொன்றிலையும் செக்கப் பண்ணிட்டுங்க. அந்த செக்கப் பண்ணதில் கரெக்டாக ஃபாலோ ஆகியிருக்கா, அந்த அந்த பட்டன்லாம் ஆகியிருக்கான்னு செக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதிகாரிகள் முன்னணியில் நாங்கள் அதை வந்து கண்காணிச்சிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து பூத் ஏஜெண்டாக நீங்கள் வந்து உட்காந்துருக்குறோம். நாங்கள் பிஎல்ஏவாங்க.
இதே போலத்தான் இங்கு இருக்கக்கூடிய மற்ற வாக்குச்சாவடி மையங்களிலும் தற்பொழுது இந்த மாதிரி வாக்குப்பதிவு என்பது நடைபெற்று வருகிறது. இது முடிந்ததற்கு பிறகாக இது சீல் வைக்கப்பட்டு சரியாக ஏழு மணிக்கு இந்த வாக்குப்பதிவு நடைபெற தொடங்க இருக்கிறது. இதற்கான முழுமையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.